இன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 133ஆம் பிறந்த நாள். உலகில் எத்தனையோ நபர்கள் பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். சிலர் மட்டும் மக்களின் வாழ்வில் அடிப்படையான மாற்றத்திற்கு பாடுபடுகின்றார்கள். ஆம், அண்ணல் அம்பேத்கர் நமக்கு சமத்துவம், ஜனநாயகம், சகோதரத்துவம் கொண்ட அரசியல் சட்டம் வகுத்தளித்து மிக பெரும் பங்களிப்பு செய்தார். இன்று நாம் அனுபவிக்கும் 8 மணி நேர வேலை, 8 மணி நேர உழைப்பு, 8 மணி நேர உழைப்பு, ரிசர்வ் வங்கி, அனைவருக்கும் மின்சாரம், பெண்களுக்கு சொத்துரிமை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, பல்வேறு அணைகள் குறித்த திட்டங்கள் அனைத்திற்கும் அடித்தளம் திட்டங்கள் அண்ணல் அம்பேத்கர். சனாதன தர்மம் உழைக்கும் மக்களில் ஏற்றத்தாழ்வை புகுத்தியது அண்ணல் அம்பேத்கரின் சமத்துவம் கோட்பாடு. அனைத்து மக்களின் விடுதலையை மையமாக கொண்டது. சகோதரத்துவம், ஜனநாயகம், சமத்துவம் நோக்கி முன்னேற அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளில் உறுதியேற்போம். நன்றி.
வணக்கம். நமது செம்முரசு இணையதள தொலைக்காட்சியை ஆதரித்து வரும் நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நமது நன்றியையும் அன்பையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். நீங்கள் எங்களது வளர்ச்சியில் உதவ நினைத்தால், வாய்ப்பிருந்தால் இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த நன்கொடையை செலுத்தி நமது தொலைக்காட்சி மேலும் மக்களிடம் கொண்டு செல்லவும் விரிவான வகையில் பரப்புரை செய்யவும் உதவ வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் இருகரம் குப்பி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.